அனைவருக்கும் வணக்கம். நம்ம Vidamuyarchi M S M E talk சீரீஸில் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து எம்எஸ்எம்இஸோட சிறு குறு தொழில் நிறுவனங்களோட மிகப்பெரிய சால்வ் ஆகாத சேலஞ்சஸ். அதில் முக்கியமான சேலஞ்சு பார்த்திங்கன்னா பேமெண்ட் கலெக்ஷன். ஆர்டர் எடுக்கிறாங்க, ஆர்டர் எடுத்ததுக்கப்புறம் அது பேமெண்ட் ஃபாலோ பண்ணுறதுல நிறைய நேரம் வந்து வேஸ்ட் ஆகுது. பேமெண்ட் வராததுனால கேஷ் ஃப்ளோ அடி வாங்குது. கேஷ் ஃப்ளோ ப்ராப்ளம் ஆகிறதுனால அவங்க பிஸ்னஸில் ஃபர்தராக க்ரோத்து கொண்டு போக முடியறதில்ல. அது மட்டும் இல்லை, நிறைய இன்ட்ரெஸ்ட் பே பண்ணி அவங்க சம்பாதிக்கிற ப்ராஃபிட் வந்து ஃபுல்லாகவே இன்ட்ரெஸ்ட் கட்டுவதற்கும் அது கட்டுவதற்கே போகாமல் போகிறது. அதனால கடன் வாங்குறாங்க. மேலும் மேலும் கடன் சுமை அதிகமாகுது. என்னென்ன பிரச்சனைகள் இந்த பேமெண்ட் இஷ்யூவில் இருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, தாமதமான கட்டணங்கள். பெரிய நிறுவனங்கள் மற்றும் அரசு துறையிலிருந்து எம்எஸ்எம்இக்களுக்கு செலுத்த வேண்டிய தொகைகள் பெரும்பாலும் தாமதமாகின்றன. பணப்பழக்க பிரச்சனை இருக்குது. பணப்பழக்கத்தில் என்ன பிரச்சனைனா, நிலுவை பணம் கிடைக்காதனால தினசரி செயல்பாடுகளுக்கு பற்றாக்குறை ஏற்படுகிறது. மூன்றாவது, கடன் மற்றும் நிதி ஆதரவு சிக்கல். வங்கிகளில் போய் எம்எஸ்எம்இக்கு லோன் வாங்குவதில் இதில் நிறைய நிதி நெருக்கடி அதிகமாகுது. ஏன்னா அவங்க வந்து என்ன ரெவென்யூ பார்க்குறாங்க, ரெவென்யூ சரியாக இல்லாதனால, கேஷ் ஃப்ளோ இல்லாதனால இவங்களால் ரீபேமெண்ட் பண்ண முடியாது அப்படின்ற முடிவுக்கு பேங்க் வந்துடுறாங்க. நியாயமான கட்டண வசதி இல்லாமை, பெரிய நிறுவனங்கள் வந்து குறைந்த கட்டணத்தை ஒப்பந்தங்கள் செய்ய அழுத்தம் கொடுக்கப்பட்டன. ப்ராஃபிட்டை கம்மி பண்ணிவிட்டு ஆர்டர் எடுத்தால் போகிறோம், பெரிய கம்பெனியில் என்ட்ரி வாங்கிட்டோம், நமக்கு பெரிய கிளைண்ட் இருக்காங்கன்ற நம்ம ஒரு பெருமை மட்டும்தான் இருக்கே தவிர நமக்கு பாட்டம் லைனில் ப்ராஃபிட்ஸ் இல்லாமல் போகுது. நீதிமன்றம் மற்றும் சட்ட நடவடிக்கைகள் சிக்கல்கள் நிறைய இருக்குது. எம்எஸ்எம்இ நிறுவன நிலுவை பணத்தை வந்து திரும்ப பெறுவதற்கு வழக்கு போட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுகிறார்கள். அந்த வழக்கில் அவங்க ஜெயிக்கணும், அது நேரம் டைம் ஆகும், நேரம் வந்து நிறைய விரயமாகிறது, பணமும் விரயமாகிறது. அதுக்காக வேறு பணம் செலவு பண்ண வேண்டிய ஒரு சட்ட சிக்கல்களும் இருக்கிறது. அப்புறம் ட்ரெட்ஸ் பார்த்தீங்கன்னா, ட்ரெட்ஸ் போன்ற முறைமைகள் வந்து பயனுள்ளதாக இருப்பினும் முழுமையாக செயல்படாத நிலை இருக்கிறது. இன்வாய்ஸ் டிஸ்கவுண்டிங் போன்ற உதவிகள் வந்து முழுசாக நமக்கு அதை அவைல் பண்ண முடியல. இதெல்லாம் பிரச்சனைகள். இந்த சேலஞ்சஸ் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இதை எப்படி வந்து இதுலேருந்து வெளில வந்து ஒவ்வொருத்தராக வெளியில் வரணும், அதான் நம்ம எல்லாருக்கும் ஆசை. அது என்னன்றது நான் அடுத்த ஆடியோ நாளைக்கு நான் போடும்போது உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். முடிஞ்ச வரைக்கும் நம்ம அதை வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணி பார்ப்போம். நம்மக்கிட்ட என்ன கண்ட்ரோல் இருக்கோ அதை நம்ம முதல்ல முயற்சி செய்வோம். மற்றவை பொறுமையாக அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர்த்துவோம். நன்றி. இது see change Anand. Thank you.